இதுதான் நான் யூஸ் பண்ணுற கண்மை. என்னோடய குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணுறது இதுதான். இதை தான் நான் ஐலைனராக யூஸ் பண்ணுறேன், காஜலாக யூஸ் பண்ணுறேன், ஐப்ரோஸ்க்கும் இதை தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஸ்மஜ் ப்ரூஃபோ இல்லை வந்துட்டு லாங் லாஸ்டிங்கோ இல்லை இது வந்து ஆகவே ஆகாது, அழியவே அழியாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் கையை வச்சு அழிச்சிங்கன்னா உடனே போயிடும். ஏன்னா இது குழந்தைங்களுக்கு எந்த கெமிக்கல்ஸும் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நேச்சுரலாக இது ப்ரிப்பேர் பண்ணதுனால இதில் வந்து நமக்கு உடனே அழியாமல் இருக்கும். இதில் வந்து அப்படியே குழந்தைங்க இப்படி கையை வச்சு தேய்ச்சாலே போயிடும். அந்த அளவுக்கு தான் இது இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். கண்ணில் எந்த இரிட்டேஷனோ இச்சிங்கோ எதுவுமே இருக்காது. குழந்தைங்க நம்ம இதை கண்மை போடும்போது அழுகிறதுக்கோ கண் எரியுதுன்னு சொல்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. எந்த கெமிக்கல்ஸும் கிடையாது. இதை தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். சில டைமில் இது அழிஞ்சு போகும். குழந்தைங்க நம்மளோட ஃபேஸில் கையை வச்சு தேய்க்கும் போது நம்ம அது அழிஞ்சு போகும். அங்கங்கே கருப்பாக கூட இருக்கும். அதனால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இந்த கண்மையை நீங்கள் உங்கள் கண்ணுக்கு போட்டு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் என்னோடய கண்ணுக்கு போட்டு நான் இதை வந்து காமிக்கிறேன். இந்த கண்மையோட ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம கண்ணில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து வெளியே வரும். நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். என்னோடய கண்ணை பார்த்தாலே தெரியும், நல்லா அப்படியே வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, தும்பப்பூவோட பூ மாதிரி இருக்கும் உன்னோட கண் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஏன்னா நம்ம கண்ணில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடும். இதில் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கரிசலாங்கண்ணி அந்த முடிகளை வந்து கருப்பாக்கும். அவ்வளோதான், பெரிய விஷயமே இல்லை. இதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you.